டேய் டேய் டேய், என்ன நடந்துச்சுங்க?
லெட்டர் கொடுக்க போனானா தவறு கீழே வந்துடுச்சுடா. உடனே அந்த பொண்ணு பதறி போய் லெட்டர் எடுத்து என் கையில கொடுத்தா. நல்ல ஹெல்பிங் மைண்ட்ரா, thanks சொன்னேன்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். ஏன்டா குடுத்த லெட்டர் திருப்பி எடுத்து கையில கொடுத்துருக்க, அதை வாங்கிட்டு வந்து அவளை ஹெல்ப் மாட்டேங்கிறியா நீ? வேற என்ன சொன்னா?
உன் கூட இருக்கிற குரங்கு கூட்டம்லாம் எங்கன்னு கேட்டா.
குரங்கா? அதுக்கு நீ என்ன சொன்ன?
அதெல்லாம் விடுடா.
மறுபடியும் என்ன சட்டை கட்டுற நீ? சட்டையை கட்டுற.
ஏண்டா டேய், அவட்ட கூட லெட்டரை கொடுத்து வாடானா அங்க போய் லட்சுமி கடாட்சம் பார்த்துட்டு வந்திருக்க.
டேய், அவனை சொல்லி என்னடா குத்தம்? என்ன மாதிரி காதல அனுபவப்பட்டு பக்குவப்பட்டு பதப்பட்டு தான் அந்த நேக்கு போக்கு தெரியும். இவனுக்கு தான் ஒரு கன்றாவும் தெரிய மாட்டேங்குதே.
டேய் வெற்றி, நீ தாண்டா எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
என்னடாச்சு?
என் லவ் அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சு போச்சுடா.
சந்தோஷம் தானே, மேட்டர் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. கல்யாண நாள் பார்க்க வேண்டியது தானே.
அந்த ஆளுக்கு இந்த லவ் எல்லாம் பிடிக்கலடா, மாப்பிள்ளை பார்க்க போயிட்டு இருக்கான். டேய், அவன் மட்டும் எனக்கு கிடைக்கல மச்சான், உயிரோடயே இருக்க மாட்டேன்டா.
அப்பாடா, ஒருத்தன் ஒளிஞ்சான்டா, சங்குதுங்கடா.
சி, பொம்பளை மாதிரி பேசிட்டு எங்கடா அப்பா?
மாப்பிள்ளை பார்க்க பஸ்ல போயிட்டு இருக்கான்டா.
டேய், நான் வந்தா கோவத்துல குண்டக்க முண்டக்க ஆயிரம். நீங்களே பேசிட்டு வாங்க, நான் இங்க இருக்கேன்.
வர்றதை நான் பாத்துக்கிறேன்.
யாரா இதுல?
அதான் அந்த சிவப்பு துண்டு போட்டிருக்காரு அவர்தான்.
சாராடா, அறிவு கட்டவன இவர் கையில போய் சண்டை போட்டுட்டு எவ்வளவு அமைதியா இருக்காரு. பொறுமையா எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க போறாரு. சார், உங்க பொண்ணும் என்னுடைய ஃப்ரெண்டும் லவ் பண்றாங்க, அவங்கள சேர்த்து வச்சா நல்லா இருக்கும்.
ஓஹோ, அத சொல்றதுக்கு நீ யாருடா?
டா.
ஆமாடா.
ஓ, நீங்க எத்தனை டா போட்டாலும் பரவாயில்ல, ஆனா அந்த பசங்களை சேர்த்து வச்சா நல்லா இருக்கும். உங்க காலில் விழுந்து கேட்கிறேன்.
டேய், கலாட்டா பண்றதுக்குன்னே வந்திருக்கீங்களா? டேய், நீயா பஸ் விட்டு இறங்குறியா இல்ல நான் இறங்க வைக்கட்டுமா?
ம், காலில் விழுந்து கேட்டா ஒத்துக்க மாட்ற.
டேய் டேய், இழுக்காதடா.
கீழே வந்து பேசலாவா? இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியில ஒன்றரை கண்ணு சரியாயிடணும்.
டேய், துண்டை இழுக்காதடா, கழுத்து இருக்குதுடா. டேய், இழுக்காதடா, விடுறா.
ஒழுங்கா சொன்னா கேட்க மாட்டியா? ஏய், கத்தாத, இறங்கு.
டேய் விடுறா, டேய் விடுறா, டேய் ஐயா ஐயா ஐயா.
ஏய்,
ஐயோ, இவன் ஆளாச்சே.
பொண்ணை பெத்தியா வளர்த்தியா படிக்க வச்சியா, அதோட உன் கடமை முடிஞ்சு போச்சு. காதல் கல்யாணம் நாங்க பார்த்துப்போம். சும்மா வாய முடின்னு இருக்கணும், இல்லனா மவன.
டேய் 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 வாய மூடுறா.
டேய் சும்மாறா, வாடா போடான்னு பேசுறான். ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். மெட்ராஸுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறிய, டாட்டா பிர்லா பார்த்து வைக்க போற? ஒரு முடிச்சரிக்கி முள்ள மாதிரி பொறுக்கி, அதுல இவன் எந்த விதத்துல கெட்டு போயிட்டான்? தெரியாம தான் கேக்குறேன்.
டேய் டேய் வேணாம்டா.
டேய் சும்மாறா, எந்த விதத்துல கெட்டு போயிட்டான் சொல்லு.
இவனை எனக்கு பிடிக்கல.
டேய், உனக்கு பிடிக்கலன்றது முக்கியமா? உன் பொண்ணுக்கு இவனை பிடிச்சிருக்குடா, சேர்த்து வை, புரியுதா?
அநேகமா உன் ஆளுக்கு உன்னை பிடிக்காம போ போ.
ஏய் கம்முனு, மவன டென்ஷன்ல இருக்கல.
அவன் முதல்ல யார பார்த்து பேசுறான்னு கேளுங்கடா.
ஏய், இன்னொரு தடவை மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு இந்த பக்கம் பஸ்ல பார்த்தா உன்னை கோ. ஆமா, நீ ஏதோ ஒரு சிரிப்பு சிரிப்பியாம சிரி.
முடியாதுடா.
ஏய், இனிமே மாப்பிள்ளைய மாத்தன இதுவே கடைசி சிரிப்பா இருக்கும். கிளம்பு. எப்படிடா?
இனிமே நீயும் வாழ்க்கையில சிரிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏன்டா?
அங்க திரும்பி பாடுற உன் ஆளு.
ஐயோ, டேய் அவடா
சொல்ல சொல்ல மூச்சு விடாம பேசினியே, இப்ப மூச்சு நின்று இருக்குமே.
ஐயோ.
டேய், இப்ப மறைஞ்சு என்ன பண்றது? அவ உன்னை பாத்துட்டா இனி ஜென்மத்துக்கு உன் லவ்.
ஆ ஏய், ஏறி அடிக்கவும் தெரியும், இறங்கி நடிக்கவும் தெரியும். இப்ப பார். சிஸ்டர் வணக்கம், கொஞ்சம் எழுந்துருங்க. உங்க இடுப்பு பிடிச்சிக்கலன்னா உக்காருங்க.
இல்லையே.
Thanks sir. எழுந்துருங்க. பிட் பாயிண்ட் அடிச்சேன்னா Thanks, உட்காருங்க.
இல்ல தம்பி.
அண்ணே, உங்க தங்கச்சிகளை லவ் லெட்டர் கொடுத்து தப்பா பழகணும்னா இல்ல இல்ல உட்காருங்க. நான் பண்ணது எல்லாருக்கும் நல்லதுன்னு தெரியுது. ஆனா ஒருத்தர் மட்டும் என்ன நினைக்கிறாங்க தெரியல.
நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்ல.
போச்சுடா.
ஏத்து ஏத்து ஏத்து, நல்லா ஏத்து. இப்ப உணர்ச்சி வசப்பட்டு பிரயோஜனமே இல்லை. அப்பயே உணர்ச்சி வசப்பட்டிருக்கணும். இந்த ஹெல்ப் பண்ண போன, இப்ப உன் காதல் முடிஞ்சு போச்சா? இனிமே அவ உனக்கு கிடைக்க மாட்டா. இன்னும் ரெண்டு புள்ள வாங்கி நல்லா ஏத்திட்டு இங்க படுத்து வாந்தி எடு.
டேய் உத வாங்குவேன். நான் என்னடா தப்பு பண்ண மறக்கிறதுக்கு? ஊர் குழந்தைய ஊட்டி வளர்த்தா தான் குழந்தை தானா வளரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவன் காதலை வளர்த்தா என் காதல் வளரும்னு நினைச்சேன். அவனுக்கு ஹெல்ப் பண்ண போய் என் காதல் போயிடுச்சேடா.
ஐயய்யய்யய்யய்ய, சை, இளவிடு மாதிரி ஆகி போச்சுடா. இப்ப அவ என்ன கேட்டுட்டான்னு பூரா பழம் சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறீங்க.
பிடிக்கலன்னு சொன்னாடா.
அப்படி சொல்லலாம். அவ நீ இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கலன்னு ஒரு வார்த்தையை சொன்னான் அப்படின்னா என்ன அர்த்தம்? புதுசா வேற எதுவும் செய்யலையே அப்படின்னு அர்த்தம்.
புதுசுன்னா என்ன?
அப்படி கேளு. இப்படித்தான் என் அஞ்சம்மா இருக்காளே, அஞ்சம்மா ஒரு நாள் என்னை காதலிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சான். கோணி சாக்கில வச்சு ஒரே அமுக்க அமுக்கி தூக்கிட்டு போயிட்டல.
மாலையன் வேதனை கூட்டுதடி, காதல் தன் வேலையை காட்டுதடி. என்னை வாட்டும் வேலையே நடி, நீ சொல்வாய் கண்மணி, முகம் காட்டு எந்த பௌர்ணமி, என் காதல் வீணை நீ. வேதனை சொல்லிடும் ராகத்திலே.
யாருக்கு தெரியும் வேலையை காட்டுற? ஏய், சத்தம் வரப்படாது, கொலை பண்ணிடுவேன் உன்னை. நான் கூட ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். உன்னை பார்த்ததுக்கு பின்னாலதான் எனக்கு பைத்தியமே பிடிச்சிச்சு, காதல் பைத்தியம். நான் கூட நினைப்பேன், இந்த பசங்க எல்லாம் காதலிச்சுக்கிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு ரயிலையும் பஸ்லையும் விழுந்து சாகுறாங்களேன்னு. இப்பதான் தெரியுது உன்ன மாதிரி சிரிக்கிய பண்ற டார்ச்சர் தாங்காம தான் அம்பிட்டு போய் சாகுறாங்கன்னு. அது மட்டும் இல்லடி, அப்ப எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு குவார்டர் தான் அடிப்பேன், ஒரே ஒரு சிகரெட்டு தான் இழுப்பேன். இப்போ உன் பைத்தியம் பிடிச்சதுக்கு பின்னால ஒரு குவார்டர் புல்லா மாறிச்சு, ஒரு சிகரெட்டு பதினெட்டு பாக்கெட்டா மாறிடுச்சு. மொத்தத்துல உன்னால ஊரெல்லாம் கடை, பிராந்தி கடைக்காரன் இருந்து பெட்டி கடைக்காரன் வரைக்கும் என்னை தேடிக்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் நான் எங்க போவேன்? எனக்கு யார தெரியும்? என்னமோ நொன்னே குடிமிக்கார மாப்பிள்ளைய பாத்திருக்கானாம்ல. இந்த பார், நேக்கு அவனைத்தான் பிடிக்கும், அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்கிறவேன்னு அப்படி இப்படின்னு நீ வெளியே சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இப்படி தூக்கி அப்படியே உன்னை கொல்ல கூட எனக்கு மனசு வரல. ஏன் தெரியுமா? உன் மேல நான் உசிரியே வச்சிருக்கேன். உன்னை கொன்னா என்ன நானே கொன்ன மாதிரி ஆயிருண்டி. அந்த ஒரு காரணத்துக்காக உன்னை உசுரோட விடுறேன்.
ஏண்டி அழுகுற? என்ன பிடிச்சிருக்குன்னு அழுகுறியா இல்ல பிடிக்கலன்னு அழுகுறியா?
பிடிச்சிருக்கு, அதான் அழுவுற.
இப்ப அழுது என்னடி பிரயோஜனம்? ஆரம்பத்திலே நீ என் காலில் விழுந்திருந்தீன்னா ஏழு எட்டு பிள்ளை குட்டியை பெற்றிருக்கலாம்.
ஏண்டா என்னைய கொல்றேன்னு சொன்ன? உன்ன
அந்த மாதிரி மன்னிப்பு கேட்க வச்சேன், அந்த மாதிரி நீ கடத்து.
ஏன் நான் கடத்தி ஏன் ஆளு ஏன் கால வருவதுக்கா?
மறுபடியும் கரெக்டா சொல்லிட்டா எவன் மூலியமாவோ நம்ம விஷயம் லீக் ஆகி. யார் அந்த உளவாளி?
டேய் அத உர்றா, நான் உனக்கு கடைசியா ஒரு ஐடியா தரேன்டா.
ஏய், உங்க யார் ஐடியாவும் எனக்கு வேணாம். நானா என் வேலையை பாத்துக்கிறேன்.
இந்த வெற்றிவேல் பயலுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா?
ஏன்
இந்த மார்த்தாண்டம் பொண்ணை காதலிக்கிறானோ?
காதலிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு பின்னால எவன் பண்ணா தானே கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே?
சரி, இப்பயாவது நான் சொல்றதை கேளு.
என்ன?
மெட்ராஸ்ல உனக்கு பெரிய வேலைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், தயவு செய்து இப்ப கிளம்பு.
மெட்ராஸ்ல இப்ப ஒரே ஒரு வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு.
என்ன வேலை?
எவனோ ஒருத்தன் ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் வச்சு செக்ஸ் பண்ண எடுத்துக்கிட்டு இருக்கான. போய் வேணா சேரவா?
இந்த பார், இந்த நொண்டி சாக்கெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இப்ப மெட்ராஸ் போறியா இல்லையா?
ஏன் கத்துற? ஏன் கத்துற? உயிருக்கு உயிரா நேசிக்கிற நண்பனை பிரிக்க பாக்குறியா? அவனும் நானும் சாதாரண நட்பு கிடையாது. நகமும் சதை மாறி, சூரியனும் சந்திரனும் மாறி, தண்டவாளமும் ரயிலும் மாறி.
ஆ ஆ ஆ
அவன் காதல சேர்த்து வைக்காம அந்த ஊரை விட்டு போக மாட்டேப்பா. உன்னால முடிஞ்ச செஞ்சு பாரு. தன்னந்தனியாக போகாதீங்க, உங்க தல தல உடம்புக்கு ஆகாதுங்க.
ஐயோ, அடிக்காதீங்க, நான் ஒண்ணும் தப்பு பண்ணலைங்க.
ஆஹா, பாட்டுக்கு தோதா நடந்துகிட்டு இருக்கு.
ஐயா விட்டுருங்க ஐயா, உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், விட்டுருங்கய்யா.
தனியா போக கூடாதோ? பின்னு பின்னு பின்றாங்க.
இந்த அடி அடிக்கிறாரு, எவனோ ஒருத்தன் காதலிச்சதுக்காக இந்த பின்னு பின்றாரு. இந்த ஊர்ல நியாயத்தை கேட்க யாருமே இல்லையா ஐயா?
டேய், அவன் வீட்டுல கருமாதி பண்ணலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அவன்கிட்ட போய் சம்மந்தம் பேச சொல்லிடலாடா.
என்ன வேணா மட்டும் போங்க, எங்களை அடிக்காதீங்க.
டேய், என் மகனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவனை கூட்டி போய் நீங்க வேணடா.
சத்தியமா உங்க பையனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒத்துக்கிறேன். மஞ்சம்மா ஆரமான்னு உங்க பையனுக்கு காதலை தூண்டி விட்டது அந்த கருப்பா நெடுன்னு வளர்ந்துருப்பானே அவன் தான்
யாரா அவன்?
மண்வத.
ஆஹா, கோர்த்து விட்டாங்க ஐயா, கோர்த்து விட்டாங்க ஐயா.
டேய், அவனை போய் தூக்கிட்டு வாங்கடா.
ஐயா சரிங்கய்யா.
ஐயா ஐயா, அவன் வர்றது வரைக்கும் கொஞ்சம் கையை கீழே இறக்கி வைங்க ஐயா.
அதனாலதான்டா உங்களை அடிக்கிறத விட்டு போறேன். அவன் வரட்டும், தலையை கிள்ளி எறிஞ்சிடுறேன்.
தலைய கிள்றீங்களா? என்ன வெத்தலை காம்ப கிள்ற மாதிரி சொல்றாங்க? ஏய், இதுக்கெல்லாம் இந்த மன்மதன். ஆஹா, நட்பு முக்கியம்தான், ஆனா அதை விட உசுறு முக்கியமாச்சே. ஐயா, கையில சிக்கினா தானடா நாங்கெல்லாம் பறந்துற மாட்டோம்.
வாங்க வாங்க, வந்து ஏறுங்க ஏறுங்க.
என்னடா மெட்ராஸ்ல வந்து ஏதோ பெரிய வேலை பாக்குறேன்னா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்க?
ஓ, அதை சொல்றியா? உங்க அப்பனுக்கு பயந்தான் ஊரை விட்டு ஓடியாந்தேன். வர்றதுக்கு முன்னால எங்க அப்பன் இங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல உனக்கு வேலை இருக்குன்னாரு. வந்து பார்த்தா தான் தெரியுது எங்க அப்பன் எவ்வளவு பெரிய டாவுன்னு. இது பாரு, பிளைட்டை ஓட்டணும் பைலட் ஆகணும் தான் ஆசைப்பட்டேன். ஆனா இங்க வந்தவனா ஆட்டோ கையில கொடுத்தாங்க. ஆட்டோன்னா என்ன கேவலமா?
உட்காருங்க.
ஆட்டோ வச்சு இந்த ஊர்ல லட்சக்கணக்கான குடும்பம் பொழைச்சிக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த பையனை வேற தேடணுமே, அதுக்கு துட்டு யார் தர்றது?
சரி
ஆ புரியுது இல்ல? இதுக்கு தான் எடக்கு மடக்கா கேள்வி கேட்காதுங்கிறது. ஏறி உட்காரு. ஆ இறங்குப்பா, இதான் நம்ம அரமனை. அண்ணே வாங்கண்ணே. நான் சொன்னேன்ல, இவன் என் ஃப்ரெண்டு, இது அந்த பொண்ணு விஜி.
என்னப்பா?
டேய் ஹவுஸ் ஓனர்ரா.
வாங்க தம்பி, நடந்த விஷயத்தை பூரா தம்பி தெளிவா சொல்லிட்டாரு. நீங்க தாராளமா தங்கலாம். உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்யறேன். என்னப்பா பார்த்து நிக்கிற? உள்ள கூட்டு போப்பா.
வாமா வாப்பா வா வா.
வாங்கம்மா, போங்க, உள்ள போங்க.
சார், ரொம்ப நன்றி சார்.
என்ன தம்பி இதுக்கு போய் எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குருவாரு. நீங்க உள்ள போங்க, போங்க.
ஆ, உங்களை பத்தி எல்லாம் அப்பா என்கிட்ட சொன்னாரு. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. நான் ரெடி, நீங்க ரெடியா?
ஆ
டேய் வெற்றி, இதான் ஹவுஸ் ஓனரோட பொண்ணு, பார்த்து பக்கமா நடந்துக்க.
வணக்கம்.
நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே.
ஆ அண்ணன் சொல்லுவாரு, சொல்றா.
எம்மா இப்பதானே தம்பி வந்திருக்காரு, இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு பதில் சொல்லிடுவாரு.
ஆ?
என்ன போத்தா போய் வேலையை பாரு.
ஆ.
ஆத்தடி சாமியோ, நீங்க சொன்ன இடம் வந்துருச்சு, இறங்க.
ஆ, மிக்க நன்றி மகனே.
யோ யோ யோ, என்ன பன்றி நன்றின்னு கிளம்பிட்ட?
ஆ,
வாடகை குடியா?
என்னிடம் பணம் இல்லை, நான் முற்றும் துறந்தவன்.
எங்க திறந்திருக்கு? எல்லாம் மூடிதானே இருக்கு. வாடகை குடியானா என்னென்னமா பசிக்கிட்டு இருக்க? பசிக்குதியா? காசை குடியா?
உனக்கு பசிதானே, கொஞ்சம் பொறு. ம். அப்பனே, இதை புசித்து உன் பசியை போக்கிக்கொள்.
யோ என்ன நக்கலா? இதுக்கு பதிலா காசை வரவையா முதல்ல.
எந்த சாமியாராலும் துட்டு வரவழைக்க முடியாது. வேண்டுமானால் வேண்டும் வரத்தை கேட்டு பெற்றுக்கொள்.
ஆஹா, காலங்காத்தாலே ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா. இவன் ஒரிஜினல் சாமியாரா இல்ல டுபாகூரா?
நான் ஒரிஜினலா இல்லை டுபாக்கூரா என்றுதானே யோசிக்கிறாய்?
சாமி, நான் நினைச்சது எப்படி சாமி கேட்டா சொல்லிட்டீங்க?
<laughs> யார் எதை நினைத்தாலும் அதை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் எமக்குண்டு.
அப்ப இத கொடுங்க.
வைத்துக்கொள்.
இது இல்லையா, நீ யாரு எதை நினைச்சாலும் சொல்லிருன்னு சொன்னில, அந்த வரத்தை கொடு.
ஐயோ, அதனால் உனக்கு பல சிக்கல்கள் வருமே.
அப்ப கொய்யால வாடகை கொடு. சிக்கல் வேணாம் வெக்கல் வேணாம். ஏயா
இல்லை இல்லை, சாதாரண சிக்கல்கள் தான் வரும், அதுவும் தீர்ந்துவிடும். அந்த வரத்தையும் தந்தோம், இந்த பிஸ்கட்டையும் தந்தோம்.
என்ன தோம் தோம்னு கிளம்பிட்டான்?
<laughs>
யோ யோ நில்லியா? யோ போயிட்டானே. சரி, இந்த ஆள் கொடுத்த வரத்தை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். எப்படி செக் பண்றது?
இந்த நாயும் ஒரு உசுறு தானே, இது என்ன நினைக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டா?
டேய் நாயே, நீ நாசமா போவ. பிஸ்கெட் எல்லாம் நாங்க சாப்பிட்றதுடா, நீங்க தான் சோறு சாப்பிட்றீங்கல்ல. ரெண்டு பிஸ்கெட் போடுறானா பார், இவனே தின்றான். பாரதேசி நாய, இவன்லாம் ஒரு மனுஷன்.
ச்சே, நாய் நம்மளை ரொம்ப கேவலமான நினைக்குது. சே சே, சாமியார் சொன்ன மாதிரி ரொம்ப சிக்கலா இருக்குமோ? இருந்தாலும் இந்த மேட்டரை விடப்படாது. இந்தா இந்த பிஸ்கட்டை நீயே சாப்பிடு.
காதல் பிசாசு ஏதோ சௌக்கியம் பரவா. ஆ,
இவ்வளவு பெரிய வண்டி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? மேலகளை விழுந்து சாக போற.
இதை விட பெரிய வண்டியெல்லாம் ஓட்டிருக்கேன். ஆமா, எந்த அந்த பக்கம்?
என்ன இந்த பக்கமா அரைஞ்சனா பல்லுக்கெல்லாம் செதறி போகும்.
ஆ,
என் பொண்டாட்டி உன் வீட்டுல தான் விட்டுட்டு போயிருக்கேன்.
ஐயோ, மறந்தே போயிட்டேனே.
மறந்துட்டியா? அஞ்சம்மா, உன்னைய பார்த்து எவ்வளவு நாளா ஆகுது, எப்படிமா இருக்க?
கையடியா, ஏதோ காலைல வந்து லவ் பண்ணியேன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மெட்ராஸ்ல வந்து ஒரு வீடு எடுத்து தங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு வீட்டுல கொண்டு வந்து தங்க வச்சிருக்கே. இந்த ஜந்தெல்லாம் உனக்கு ஒரு ஃப்ரெண்டா? என்னையா இது?
கோச்சுக்கிறாமா, சின்ன பிள்ளைல இருந்து என் கூட படிச்சவன். வெற்றி வேலுக்கு அப்புறம் இவன் தான் அந்த ஊர்ல எனக்கு ஃப்ரெண்டு. இந்த பாரு, இப்ப வீடெல்லாம் பார்த்தாச்சு, அதுல வெற்றி வேலையும் விஜயம் கொண்டாந்து வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் அவன் போனவொடனே அதே வீட்டுல உன்னை கொண்டு போய் குடும்பம் நடத்துறேன்டி. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருமா. ஆமா, வந்ததுல இருந்து வளவளம் பேசிக்கிட்டு இருக்கே, உன் புருஷனை ஒரு வார்த்தை காப்பி சாப்பிடுறீங்களா மோர் சாப்பிடுறீங்களான்னு கேட்கிறாடி.
ம், நீ கிழிக்கிற கிழிக்க அது ஒண்ணுதான் குறைச்சல்.
அது சின்ன பிள்ளை, அப்படித்தான் பேசும். நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் பொண்டாட்டியை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்.
ஆஹா, இவன் தாயா உண்மையான நண்பன். ஆமா, இவன் மனசுல என்ன நினைக்கிறான்னு பாப்போமா?
கடவுளே, அவளை உன் கூட்டிட்டு போகக்கூடாது. இந்த மூஞ்சிக்கு இப்படி ஒரு அழகான பொண்டாட்டியா? இவளை எப்படியாவது நம்ம செட்டப் பண்ணிட வேண்டியதுதான்.
ஆ, அட பாவி, உன்னை நண்பேன்னு சொன்னதுக்கு என் புத்திய பழைய செருப்புல அடிக்கணும்டா. ஒரு மீட்டர் தோடு, ரெண்டு மனுஷ ரத்தம், ரெண்டு சொட்டை எலும்பு வச்சுக்கிட்டு உனக்கு இந்த நினப்பாடா கேக்குது? உன்னைய வேலையை முடிச்சுட்டு வந்து வச்சுக்கண்டா துரோகி.
கொஞ்சம் தள்ளிக்க.
ஐயோ ஆமா.
இந்தாங்க.
ஆமா, நம்ம பொண்டாட்டி என்ன நினைப்பா பாப்போம்.
போயும் போய் இந்த ஆளை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே. நான் என்ன Ajith Vijay ன்னு ஆசைப்பட்டேன். பார்க்க கொஞ்சம் சுமாரா இருந்திருக்க கூடாது. எல்லாம் என் தலையெழுத்து.
ஆ, அடி பாவி, இப்படித்தான் நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கியாடி? ம், விட்டா பத்து வருஷம் ஆனாலும் நம்மளை கூப்பிட மாட்டான். இவளை சீக்கிரம் கூட்டி போய் நாலஞ்சு பிள்ளைகளை பத்தி அனுப்பிட வேண்டியதான்.
ஆ?
என்னங்க இது கீழே போட்டீங்க?
சிலிப்பாயிருச்சு. நான் வர்றேன்.
என்னங்க சீக்கிரமா வந்துடுங்க. நான் உங்களை நினைச்சு அப்படியே உருகிட்டே இருப்பேன். உங்களை பார்க்காம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுங்க.
தெரியும்டி யார நினைச்சு உருகிக்கிட்டு இருக்கேன்னு.
தெரிஞ்சா சரி. என்னங்க வரும்போது மறக்காம Vijay படத்துக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க.
Vijay படத்துக்கு.
ம்.
ஆ?
டேய், ஃப்ரெண்டுன்னு உன்னை நம்பி என் பொண்டாட்டியை விட்டுட்டு போறேன். அவன் மேல உன் நிழல் பட்டுச்சுன்னு வச்சுக்க, மண்டையை தனியா கிள்ளி எரிஞ்சு புடி தெரிஞ்சுக்க.
ஆ?
ஜாக்கிரதை. நல்லா ஒன்றரை கிராம் வந்துக்கிட்டு நினைப்பு.
தம்பி டீ நகர் போலாமா?
ஆ போலாம், ஏறுங்க சார்.
எவ்வளோமா?
ஆ, இருபது ரூபா கொடுங்க சார்.
மீட்டர் இருக்குல்ல ராஜா, அதை போடுமா. அதை எதுக்கு வச்சிருக்க?
மீட்ரு போட்டால் பத்தொன்பது ரூபா சார். நான் ஒரு ரூபா கூட கேட்கிறேன் சார்.
ஒரு ரூபாவா? ஆ? யார்கிட்ட ஒரு ரூபா கூட கேட்டேன்?
ஒரு
யார் தெரியுமா?
யாரு
போலீஸ்ல போவேன், இண்டுல எழுதுவேன், கிழிச்சிரும் உன்னை. டேய்
ஏய்யா, நாட்டில் அவன் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடின்னு லஞ்சம் வாங்கிட்டு இருக்கான். அதை என்னன்னு கேட்க நாதி இல்லை ஒரு பயலுக்கும். ஒரு ஆட்டோக்காரன் ஐம்பது பைசா ஒரு ரூபா கூட கேட்டா பத்திரிக்கை எழுதுவீங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா?
டேய் மவன நீ நாக்குடா, இருடா நீ.
போடா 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 போடாங்கிறல்ல போறம்போ.
டேய் உன்னை விட மாட்டேனா? டேய் போடா.
அப்ப இங்க தியேட்டர்ல அங்கதான் கூட்டமே இல்லையப்பா. படம் நல்லா போகணும் எதிர்பார்த்தா ரசிகர்களே ஏமாத்திட்டாங்களப்பா.
டேய் வாங்க, என்ன அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கே, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல பையன், நான் வேற ஏதோ திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தா நீ பாட்டுக்கு.
என்ன நினைக்கிறான் அவன்?
குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் பேராச்சும் சாகணுமே. எங்க குண்டு வச்சா கரெக்டா சாவானுங்க. அப்பத்தானே நம்ம வைக்கிற குண்டுக்கு மரியாதை இருக்கும். எங்க வச்சா சாவானுங்க.
ஏண்டா பாம்பு வைக்கிறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கியா நீ?
யாரையா பாம்பு வைக்கிற?
டேய், இப்ப பாம்பு எங்க வைக்கலாம் தான் நினைச்சுக்கிட்ட உண்மையை சொல்றா.
சும்மா நினைச்சு பாத்தியா நானு?
நினைச்சு நினைச்சு இல்ல
இல்லையா இல்லையா இல்லையா
பொய்யா சொல்ற? பொய்யா சொல்ற?
இவன் என் கையை ஒடிச்சுதான் சார்.
ஏன் இந்த ஆள் கையை உடைச்ச?
கஷ்டப்படுறானேன்னு சொல்லி பணம் கொடுத்தா திருப்பி கேட்டா என்ன சொல்றான் தெரியுமா?
என்னையா சொன்ன?
நான் ஒண்ணும் புதுசா சொல்ல சார், அவர் சொன்னதான் சொன்னேன்.
என்னையா சொன்னா?
கதம் கதம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா அதான் கையை உடைச்சிட்டேன்.
நான் இன்னும் தொப்பிய போடல, போட்ட உடனே உள்ள வந்து கவுண்டிங்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். போங்கடா உள்ள போங்கடா.
போடா. சார் இவன் ஒரு தீவிரவாதி சார்.
தீவிரவாதியா?
ஆமா சார், எங்கேயோ பாம்பு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிங்கன்னா கை குணமா பிடிச்சிட்டு வந்துட்டேன் சார்.
என்னையா
சார், நான் சும்மா ஃபேமிலியை பத்தி திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சார். இந்த ஆள் தான் லூசு மாதிரி தீவிரவாதி கூட்டு விட்டா சார்.
யோ என்னையா, அவன் பாம்பு வைக்க போறான் குண்டு வைக்க போறான்னு உனக்கு எப்படியா தெரியும்?
அது அது சொல்ல முடியாது சார்.
ஏன் சொல்ல முடியாது?
அது ஒரு பரம ரகசியம் சார்.
நக்கலா சொல்லியா?
சொன்னா கேளுங்க சார், அடம் பிடிக்காங்க சார்.
சொல்லல வாயில குச்சி விட்டு ஆடிவிடுவேன்
சார். இல்ல சார், நான் யார் என்ன நினைச்சாலும் சொல்லிடுவேன் சார்.
யார் என்ன நினைச்சாலும் சொல்லிடுவியா?
சொல்லிடுவேன் சார். ஆமா சார், யாராவது நினைக்கிறீங்க சொல்லலாம், என் பேரை மாத்திக்கங்க.
நான் நினைக்கிறேன், சொல்லு பார்க்கலாம்.
வேணாம் சார், நான் சொன்னா உன் தொழிலுக்கே பிரச்சனை ஆகி போவோம்.
சொல்லல உன் உயிருக்கே பிரச்சனை ஆயிடும். சொல்லியா? நான் நினைக்கிறேன். நானும் இவளை எப்படியாவது செட்டப் பண்ணணும்னு ஆறு மாசமா நைட் டியூட்டியா போடுறேன், ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்குது.
அட பாவி, இவ்வளவு கேவலமா யோசிக்கிறானே, எப்படி சொல்றது? சொன்னா கொன்னுடுவாங்க, சொல்லலைனான்னு விட மாட்டாங்க.
நான் நினைச்சத சொல்லு.
சொல்றேன் சார். இந்த அம்மாவை ஆறு மாசமா நைட் டியூட்டில போட்டு ஓகே பண்ணணும்னு நினைச்சீங்க, அது இப்போ உங்களால முடியல.
ஆ, கரெக்டா சொல்லி மாட்டி விட்டுட்டானே.
ஏய்யா, இதுக்கு தான் டெய்லி நைட் டியூட்டி நைட் டியூட்டின்னு சொல்றியா?
பாத்தீங்களா சார், ஸ்டேஷன்ல பிரச்சனையை உண்டாக்கிட்டா இந்த மாதிரி ஆளுகளை வெளியில விடாங்க சார். என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இடைஞ்சலா இருக்கு. தூக்கி உள்ள விடுங்க சார்.
ஏன்டா நான் நினைக்காத சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணிட்டியா? கான்ஸ்டபிள், கட்டுங்க லாடத்தை.
சார் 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 சார். யோ சாமியார, ஒரு இருபது ரூபா காசுக்கு என்னை உள்ள தள்ளி விட்டு அநியாயமா அடி வாங்கி கொடுத்துட்டு ஐயா, இது உனக்கு நியாயமா? இப்பதான் தெரியுது கடவுள் ஏன் மனுஷனுக்கு இந்த வரத்தை கொடுக்கலன்னு. கொடுத்தா நாட்டுல ஒருவே வாழ முடியாதியா. யோ சாமியார, யோ சாமியே, யோ நீ எப்படியா உள்ள வந்த?
நான் எங்கும் வருவேன், எப்படியும் வருவேன்.
ஐயா உன்னை கையெடுத்து கும்பிடுறியா, எனக்கு வரமும் வேணாம் ஒண்ணும் வேணாம், என்னை காப்பாத்து, வரத்தை பூரா நீயே எடுத்துக்க.
சரி, காப்பாற்றினோம்.